ராஜாதிராஜ, ராஜகம்பீரன், ராஜ மார்த்தாண்டன், சோழ அரசன், அரசன், சுந்தர சோழன்
சுந்தர சோழன், மன்னர் வரார், வரார், வரார்.
வணக்கம் மன்னா.
வணக்கம்.
பாண்டியரிடம் போரிட்டு வெற்றி பெற்ற உங்களுக்கு என் பாராட்டுகள் மன்னா.
வாழ்க வாழ்க.
நன்றி அமைச்சரே. அமைச்சரே, நான் சிறிது நாட்கள் போரில் இருந்ததால் நாட்டின் நடப்பு தெரியவில்லை. நாட்டின் நடப்பு எப்படி இருக்கிறது?
நன்றாக தான் உள்ளது அரசே. ஒரு சிறு வருத்தம் தான் அரசே.
என்ன வருத்தம்?
மக்கள் தமிழோடு ஆங்கிலமும் பேசுகிறார்கள் மன்னா.
என்னது, ஆங்கிலம் பேசுகிறார்களா? யார் அவன்?
நம் அரண்மனையில் கூட ஆங்கிலம் பேசுபவர்கள் இருக்கிறார்கள் மன்னா.
யார் அவன்?
சமையல்காரன் மன்னா.
அவனை அழைத்து வாருங்கள்.
வணக்கம் மன்னா.
இவனா? டேய், இங்க வா. உனக்கு ஆங்கிலம் தெரியுமா?
ஆமாம் மன்னா.
எப்படி தெரியும்?
நான் சிறிது நாள் வெள்ளைக்காரர் துறையிடம் வேலை செய்து கொண்டிருந்தேன் மன்னா.
அப்படி என்றால் பேசு.
Nonsense. What is your name? My name is Arumugam. Bloody idiot. Stupid. Get out. Nonsense. அவ்வளவுதான் மன்னா.
அமைச்சரே, இவன் ஆங்கிலம் பேசுகிறானா அல்லது என்னை திட்டுகிறானா?
எனக்கும் திட்டுவது போலதான் தோன்றுகிறது அரசே.
என்ன ஆணவம் இவனுக்கு! இவனை சிறையில் அடையுங்கள்.
வேண்டாம் மன்னா, வேண்டாம்.
நிறுத்துங்கள்.
ஆங்கிலமும் ஒரு மொழிதான் மன்னா. அதை கற்றுக்கொள்வதில் எந்த தவறும் இல்லை மன்னா. நம் தமிழை வளர்க்க கவிதை போட்டி, பேச்சு போட்டி போன்ற போட்டிகளை நடத்தி தமிழை வளர்க்கலாம் மன்னா.
இதுவும் நல்ல யோசனைதான். அப்படியே செய்யுங்கள். யார் நன்றாக கவிதை எழுதுகிறார்களோ அவர்களுக்கு முதல் பரிசு 10,000 பொற்காசுகள் அறிவித்து விடுங்கள்.
சரி மன்னா.
என்னாச்சுடா?
என்ன ஆச்சா? என் 10 ரூபாய் கொடுத்து 5 நாள் ஆச்சு.
டேய், மன்னிச்சுக்கடா, இப்போதைக்கு என்கிட்ட காசு இல்லடா.
டேய், நான் எப்போ வந்தாலும் இதான்டா சொல்றேன்.
மன்னிச்சுக்கடா. டேய், ஒட்டுடா, டேய், ஒட்டுடா.
டேய், என்னடா ஆச்சு?
என் 5 ரூபாய் தொலைஞ்சிச்சுடா.
5 ரூபாயா?
டேய், என்னடா தேடுறாங்க? 5 ரூபாய் கீழே விழுந்துச்சாடா, தேடுங்க. டேய், அதெல்லாம் கிடைக்காதுடா. டேய், அதெல்லாம் அதிர்ஷ்டம் தானே கிடைக்கும். உங்களுக்கு உண்மையில அதிர்ஷ்டம் அடித்து விட்டது. நாட்டு மக்களுக்கு ஒரு நற்செய்தி. ராஜாவை பத்தியும் தமிழை பத்தியும் புகழ்ந்து கவிதை எழுதினால் அவங்களுக்கு 10,000 பொற்காசுகள்.
என்னது, 10,000 பொற்காசா? டேய், நம்மலாம் 5 ரூபாய்க்கே சண்டை போட்டுக்கிறோம்.
இவன் என்ன 10,000 பொருட்காசுன்றான்டா.
யாரை பத்தி எழுதணும்? ராஜாவை பத்தியும் தமிழை பத்தியும் புகழ்ந்து எழுதுனா, கவிதை எழுதுனா உங்களுக்கு 10,000 பொற்காசுகள். ஒரு நற்செய்தி. பரிசு வெல்லுங்கள், கவிதை எழுதுங்கள், பரிசு வெல்லுங்கள்.
டேய், நான் தானே அந்த பரிசை வென்று 10,000 வாங்குவேன்டா.
டேய், நீ எல்லாம் சரிப்பட்டே வர மாட்டடா.
டேய், நல்லா சரிப்பட்டு வருவேன்டா.
டேய், அதான் சொல்றேன்ல, நீ சரிப்பட்டே வர மாட்டடா.
டேய், நான் தானே அந்த 10,000 வாங்குவேன்.
டேய், இல்ல, நான் தான்டா.
டேய், நான் தான்டா.
டேய், நான் தான்டா. டேய் டேய், எல்லாத்தையும் நான் தான்டா வாங்குவேன்.
டேய், கவிதை எழுதுவோம், பரிசு வெல்லுவோம்.
ராஜாதி ராஜ, ராஜகம்பீரன்,
ராஜா மாத்தாண்ட,
சோழ அரசன், அரசன், சுந்தர சோழ
சுந்தர சோழன், மன்னன் வரார் வரார் வரார்.
மன்னா, நேற்று கவிதை போட்டிக்கு அறிவித்திருந்தோம் அல்லவா? அதற்கு புலவர்கள் கவிதை எழுதி வந்துள்ளார்கள்.
ஓ, அப்படி என்றால் வர சொல்லுங்கள், அவர்களை பார்த்து விடலாம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நான் உங்களை புகழ்ந்த ஒரு கவிதை எழுதி வந்துள்ளேன் மன்னா.
வாசியுங்கள்.
மன்னா, நீங்கள் முட்டாள் மன்னா.
நானா?
மன்னா, நீங்கள் அறிவில்லாதவன். மாமடியா புண்ணாக்கு மன்னா.
என்னையாய் சொல்கிறாய்?
கண்ணா பின்னா மன்னா தென்னா சோழனே.
என்னையாய் கூறுகிறாய்?
ஆமாம் மன்னா.
நீ அமைச்சரே, இவன் என்னை திட்டுகிறானா இல்லது கவிதை எழுதி வந்துள்ளானா?
இல்லை இல்லை மன்னா, நான் உங்களை திட்டவில்லை மன்னா. உங்களை புகழ்ந்துதான் மன்னா சொல்கிறேன்.
அப்பொழுது முட்டாள் என்றாய்?
முட்டாள் என்றால் மலையாள் பவன் மன்னா.
ஓ, அப்படி என்றால் அந்த முருகன் தான் மலையை ஆள்பவன்.
ஆமாம் மன்னா.
அப்பொழுது அறிவில்லாதவன் என்றாயே?
அறிவில்லாதவன் சூரியன் மன்னா. அப்ப நீங்கள் சூரியன் மன்னா.
ஓ, அப்படி என்றால் புண்ணாக்கு என்றாயே?
புண்ணாக்கு என்றால் நீங்கள் எதிரிகளை புண்ணாக்குபவர் மன்னா.
அப்பொழுது மாமடையா என்றாயே?
மாமடியா என்றால் மடைகளை கட்டியவர் மன்னா.
ஓ, அப்படி என்றால் கண்ணா பின்னா என்றாய்?
கண்ணனுக்கு பிறகு நீங்கள் தான் மன்னா.
அப்பொழுது மன்னா தென்னா என்றால்?
தென்னாட்டு அரசன் மன்னா நீங்கள்.
ஓ, அருமையான கவிதை. இவர்களை அழைத்துச் செல்லுங்கள்.
மன்னா நன்றி மன்னா.
நன்றி.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஆதியில் தோன்றிய அகர மொழி தமிழ், ஆன்றோர் சான்றோர் வளர்த்த மொழி, உலகில் கலந்த உயர்ந்த மொழி, உலகம் போற்றும் நமது மொழி, தேனினும் இனிய செம்மொழியாம், அதுவே எங்கள் தமிழ் மொழியாம்.
அருமையான கவிதை. நீங்கள் தானே எழுதினீர்கள்? இதற்கு விளக்கம் சொல்லுங்கள் பார்ப்போம்.
விளக்கமா? ஆதியில்
நீதானே எழுதினாய், விளக்கம் சொல்.
ஆதியில் தோன்றிய
யார் இவன்?
மன்னா, இவன் ஒரு உளவாளி.
என்னது, உளவாளியா? ஏய், நீ எந்த நாட்டைச் சேர்ந்தவன்?
மன்னா, நான் இலங்கை நாட்டை சேர்ந்தவன். நான் உளவாளி இல்லை மன்னா. நான் தமிழ்நாட்டில் வந்து எனக்கு தமிழ் கற்றுக்க ரொம்ப ஆசை மன்னா. அதனால நான் தமிழ் கற்றுக்க இங்க வந்தேன் மன்னா.
என்ன ஆணவம் இவனுக்கு! எவ்வளவு தைரியம் இருந்தால் என்னிடமே பொய் சொல்லுவான்.
மன்னா, நான் பொய்யெல்லாம் சொல்லவில்லை மன்னா. நான் சொல்வது உண்மை மன்னா. எனக்கு இங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து நூல்கள், இலக்கியங்கள் அனைத்தும் படிக்க ஆசை மன்னா. அதனால் தான் மன்னா நான் இங்க வந்தேன்.
நீ சொல்லுவதை நான் எப்படி நம்புவது?
மன்னா, நான் பொய் சொல்லவில்லை மன்னா.
மன்னா, நான் சொல்வதை ஒரு நிமிடம் கேளுங்கள். இதை நான் எழுதவில்லை, இவன் தான் எனக்கு எழுதினான்.
என்னது, இவனா?
ஆமாம் மன்னா, இவனுக்கு எழுத படிக்க தெரியவில்லை என்று நான் தான் மன்னா எழுதி கொடுத்தேன்.
ஓ, அப்பொழுது நீதானே எழுதினாய்? அதற்கு விளக்கம் சொல்லு.
ஆதியில் தோன்றிய அகரமொழி தமிழ், ஆன்றோர் சான்றோர் வளர்த்த மொழி, உயிரில் கலந்த உயர்ந்த மொழி, உலகம் போன்ற நமது மொழி, தேனியும் இனியும் செம்மொழியாம், இதுவே எங்கள் தமிழ் மொழியாம். மன்னா, இதுக்கு விளக்கம் வந்து மன்னா, தமிழ் மொழி மிக பழமையான மொழி. தமிழ் ஆன்றோர்களும் சான்றோர்களும் வளர்த்த மொழி. தமிழ் நம் உயிரில் கலந்த உள்ளது. நாம் தமிழ் பேச பேச தேனாய் இனிக்கும். இதுதான் மன்னா விளக்கம்.
அருமை, அருமை, அருமையான கவிதை. இவனுக்கு பரிசு அளியுங்கள்.
நன்றி மன்னா.
இந்தாருங்கள்.
நன்றி மன்னா.
நன்றி. அமைச்சரே, இங்கு பாருங்கள். நமது நாட்டில் கவிதை எழுத சொன்னால் மற்ற நாட்டில் கூட வந்து கவிதை எழுதி பரிசு வெல்கிறார்கள். இதே போல் நமது நாட்டில் இருந்தால் நன்றாக தான் இருக்கும்.
ஆமாம் அரசே.
சரி. தமிழ் வளர்ப்போம், தமிழ் காப்போம்.